ஏப்பா சாவி கொண்டாங்க.
பெர்சன்டேஜ் ஓடுதாயா அப்போ பார்த்துக்க.
20 ஏறி இருக்கியா?
ரைட், நம்மளை யாரும் தொட முடியாது.
அவருக்கு
ம் தாத்தா வராரு, தொகுர விட போறாரு, லவன விட போறாரு. மயிலண்ண மயிலண்ண.
கேமரா என்ன சொன்னது ஞாபகம்?
ஆ ரைட்ண்ணே ரைட்ண்ணே, லைவ் ஓடுது, பார்த்துட்டே இருந்தேன்.
ஆமா, கேட்காம செய்யல. மாட்டுல போடுங்க தம்பி, உங்க வரிசையில் இப்படி மாட்டை கொண்டாங்க.
வீடியோக்காரனே சொன்னது ஞாபகம்.
வரிசை மாறாம கொண்டா மாட்டை கொண்டாங்க, நேராங்க கொண்டாங்க.
என்ன 1000 ரூபா ஃபைன் போட்டுருவேன். 1000 ரூபா ஃபைன் போட்டுருவீங்க. 1000 ரூபா ஃபைன் எல்லாருக்கும்.
போட்டோ எடுத்து போட்டே விட்டுறேன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம்.
ஏ மாடு விட்டுறாயா?
ஆட்டோ ஓரம், ஆட்டோ ஓரம் கட்டிருங்க. ஆட்டோ ஓரமா கட்டி நிப்பாட்டிரு. ஆட்டோ ஓரமா நிப்பாட்டு. ஆட்டோ ஓரமா நிப்பாட்டு. கடையிலிருந்து சீட்டை வாங்கிட்டாங்க ராஜாராமு, கடையிலிருந்து சீட்டை வாங்கிட்டாங்க
ஓ சொல்லிட்டே இருங்க.
ராஜாராம். கடையிலிருந்து மாடு போட்டியாதுன்னு கேட்டு சீட்டை வாங்கிட்டாங்க.
மாடு ஓரம் ஓ ஏறியா டக்குன்னு.
தம்பி வண்டி உருட்டுப்பா
லைவ்ல மட்டும் கேட்கணும்.
ஆமா சொல்லிட்டே வர அவர் வாட்டுக்கு.
முனிசாமி, நம்ம வண்டி உருட்டுங்கயா, உருட்டுங்க.
வீடியோக்காரங்க வண்டி ஓட்டுறவன மட்டும் அது தெரியுது.
ஆமா
ஏ என்னைய சொல்லாத நீ.
எல்லாரும் எல்லாரும் சேர்த்துலையா?
நானே
ஆனா ஆட்டோக்காரனே வண்டியை உள்ள விட்டுருங்கண்ணே, இங்க நிக்காதீங்க, மேல நிக்காதீங்க, மாடு கிடக்குள்ள திருப்பி வரா.
என்ன விக்கி அப்படின்னு
வண்டியை திறந்து பாடுங்கண்ணே.
சொல்ற மாதிரி ஓடு விக்கி. நான் போட்டுவேன், எனக்கு தெரியும் அப்படிம்பாங்க.
யாரு?
இடம் தெரியுன்றா.
மாடு.
போட்டுங்க மாட்டு போட்டா போட்டு போட்டுங்க மைக் போட்டுங்க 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 மைக் வண்டி போட்டா போட்டு மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டா.
ஏ கருப்பு எங்கேயா போற? மெதுவாவியா, இவங்களே மறைச்சிக்கிறாங்க. மெதுவா மெதுவா கொஞ்சம் கருப்பு. ஏய் வாயா கொஞ்சம் முன்னாடி, நீ ஏன் மறைச்சிக்கிறான்?
வாழ வந்தம்மன் ஆலய திருவிழாவினை முன்னிட்டு வாழ வந்த கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாவது சுற்று வந்து பந்தயத்துக்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றா 10 கோடி காலைகள் 10 கோடி காலைகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது உதிச்சாப்பட்டி இடைச்சீரணியா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி பரமசிவன் சிவா செம்மபூதூர் செம்மபூதூர் செம்மபூதூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உரித்தாப்பட்டி இடைச்சீரணி இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனலாசூர்.
நம்மளுக்கு சீட் எத்தனா?
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துறை கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உத்தரவாண்டியத்தவர் ஆப்படும்.
வேகத்தடை வேகத்தடை.
ஆறாவது வந்து கொண்டிருப்பது தர்ம புரிசோதனை கருத்தறிவார். ஏழாவது எட்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு வீரப்படி முருக அஜனாபுரம் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் எஸ்.ஏ. மூர்த்தியா சிங்கத்தமிழர் தாயல்குடி எஸ்ஆர் முத்துவாக நினைவாக ஆப்ப நூறா.
ஓட்டிக்கோ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி பரமசிவா, மகாலட்சுமி பரமசிவா சிவா பிரபாப்பதான். இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் செல்லத்தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் அரியமங்கலம் அரியமங்கலம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமாக்குடி வெற்றி புகழ் மேல மாநிலத்தில் மலையாள நாயக்கர் நிர்வாக ஆரம்பித்து நான்காவது வந்து கொண்டிருப்பது உதித்தாப்பட்டி இணைத்து இரண்டு. ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு தர்ம முனீஸ்வரனுடைய கருத்தருவானா சிங்கத்தமிழ் சாயல்குடி எஸ்ஆர்எஸ் முத்துமாக நினைவாக ஆப்ப நூறா பொன்னுவாளி அம்மத்துறை வெம்பூர் சூரியபிரகாஷ் சம்பத்து பத்தியா. கடுமையான போராட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது சரவணன் தினேஷ் வீரடு தினேஷ் வீரடு. முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்துல இருப்பதற்கு ஆப்ப நூறா மேல மாநிலத்தையா இணைத்து இரண்டியா சாயல் முடியா மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியம்மாள் வெற்றி புகழ் மேல மாநிலத்தில் மதையான நாயக்கர் நிர்வாக ஆரம்பித்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது உதித்தாப்பட்டி சரவணன் காவலாகா.
லைட்டாக ஓட்டிக்கோ கார்த்தி. ஆ சரிங்கண்ணே சரிங்க.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு இரண்டாவது
ஓட்டாளி பார்க்கலண்ணே, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஓட்டாளி சொல்லியிருக்கு.
மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு உத்தரவாண்டியத்தவர் ஆப்பனூரா மதுரானை சித்திரவத்தி முருகனா மதுரானை சித்திரவத்தி முருகனா உத்தரவாண்டியத்தவர் ஆப்பனூரா. இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் உத்தரவாண்டிய தேவரா கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி பரமசிவம் சிவா செம்மா போட்டா. வாழவந்தாள்புரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாடு வந்து பந்தயம் இரண்டாம் சுற்று வந்து பந்தயம் பெறும் 10 ஜோடி காளைகள் 10 ஜோடி காளைகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி பரமசிவம் சிவா செம்மா.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு உதிச்சா கொட்டி இணைந்து யூரோனியா உத்தரவாண்டிய சேவர் செல்லத்தேவர்
முன்னாடி ஒரு சோடி போகுதோ?
ஆமா, ஒன்று காட்டு வந்துருமா?
போவோம், இதுலேயே போவோம். 100 ஆயிடுச்சாயா அது?
ஆமா,
ம், இல்லையா, அந்த செல்லில் ஓடுதுல 100 ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
80.
சரி சரி,
மூன்றாவதாக மூன்றாவதாக கடைசி சீட்டிற்கு மூன்றாவதாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா? நான்காவது வந்து கொண்டிருப்பது உத்தரவாண்டிய கூட்டுறவு சங்க தலைவர் ஐய மங்களா. ஓட்டி வருகின்ற சாரதி உத்தரவாண்டிய ஆப்படம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவம் மகாலட்சுமி சிவா செம்மப்புதா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா புளியமார்குடி வெற்றி புகழ் வேளா மாநிலத்தை மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிக்கிலி பற்றிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடைசி சீட்டெடுத்து மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமுகமாய் நினைவாக எஸ்ஆர் சேதுபதி, எஸ்ஆர் சேதுபதி சித்தமிழன் சாயல்குடிய. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது உனிக்கா யூரோனியா.
ஓட்டிக்கோ, மொத மாட்டு போவோம்.
உத்தரவாண்டியத்தவர் ஆப்பனூர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா. ஆப்பனூர் முருகனா சுப்புலாபுரம் ராசா. முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவம் மகாலட்சுமி விஸ்வநாத் பிரபாபதா.
என் தம்பி குட்டம் ஒரு ஊருக்கு வந்து ஆமா, அவங்க இது இருக்கு வாங்கி கொடுத்துருவேன்.
முகூர் கட்டு தானா? ஆ ஆ ஆ.
பேச்சு போட்டோம்ல
யார்கிட்ட? சின்ன தரைக்கு.
சிவ அவங்கள்ட்ட தான் 75,000 ரூபா சொன்னாப்ல.
அப்படியா? சரி சரி சரி.
2.55 சக்கரவள்ளி வாங்கி அழகா வச்சு ஓட்டி இருக்கலாம்.
ஆ சரி.
அது நீட்டா வாங்க மாட்டேங்குது.
அதான் அது ஏதோ கிரிமுட்டை
சின்ன தர நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர்
பக்கத்தில் அங்கே அங்கே பக்கத்துல.
கருப்பு மெதுவாக கருப்பு, ரொம்ப தூரம், ரொம்ப ஆடுது, வீடியோ ஆடுது.
இழுத்து கரண்ட் கரண்ட் பழகி லைவா.
ஆத்மா செட்டு கடுமையாக வச்சுருக்காரு.
நான்காவது இடத்துல பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ ஓமட்டிக்கா
ஆனா பச்சை கொடியில வச்சு கட்டிங்க, பச்சை கொடியில வச்சு கட்டிங்க, செல்லச்சேமினே சிங்கிலேட்டி முருகனே ஆப்பணும் சேவது வச்சு கட்டிங்க, வச்சு கட்டிங்க, சரி சேவை வச்சு கட்டிங்க, வச்சு கட்டிங்க முருகனே வச்சு கட்டிங்க, சேவது வச்சு கட்டிங்க, சேவது வச்சு கட்டிங்க.
யாருக்கு கேட்கல. ஆ சிக்ஸ்டி அம்பாள்.
கருப்பு கொஞ்சம் மெதுவா.
வேல்வரை போமா? வேல்வரை எங்க ரோட்டா அது என்னைக்கு வேல்வரை? 20ஆ?
ஏ
மணிக்காரங்க என்ன இருக்கு?
வரிசையில் வரேன்.
அது அவங்க எடுத்துட்டு வரட்டும்.
பச்சை பனியன் போட்டாங்களே பிராடுக்கார பயலுக்கு. போதும், 11 ஜோடி தானே நம்ம இருந்து போகணும். ரோடு ஆகலாம்.
என்ன
சொல்ல துண்டை காமிச்சிட்டு இருக்காங்க.
ம்
ஓடி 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 ஓடியா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
பால பாட்டு வாருங்க.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, இழுத்து ஓட்டிக்கோ. வறுத்து கட்டு வறுத்து கட்டு.
டேய் டேய் ராஜலங்க டேய் லே லே சகாதே டேய் தும்பு தும்பு கால்ருச்சு. போட்டு வாங்க அப்படி அங்கே தனித்தனியாக போகிறாங்க.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
நோக்கி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணை சாரதி காத்தக்குடி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாநிலத்தில் மலையாள நாயகர்.
சரி ஓட்டிக்கோ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவா மகாலட்சுமி செம்பாப்பூதான். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணை சாரதி காத்தக்குடி சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாநிலத்தில் மலையாள நாயகர் ஆர் பற்றியா. ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துவகமாக நிறைவாக எஸ்ஆர் சேதுபதி ஆப்பூர் சின்னத்தம்பியார் காவல்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பூர் எஸ்ஆர் சேதுபதியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது விருத்தாக்குடி வெரைட்டி யூரியா. முன்னாள் அமைச்சராக மூர்த்தி வீரகுரு முருக அஜனாபுரம் மேல செல்வனூரா உக்கிரபாண்டிய ஆப்பனூர் செல்லத்துறை கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா.
சரி ஓட்டிக்கோ, போ, மொதல் மாட்டை போ.
முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது, மூணாவது, நாலாவது, ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவா மகாலட்சுமி செம்மப்புதூர் செம்மப்புதூர் செம்மப்புதூர். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்லச்சாமி துணைச்சாரி சாத்தக்குடி சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவம். அக்கா அக்கா ஓரங்கட்டா, மாடு வரும்படி போறீங்களா? ஓரங்கட்டு ஓரட்டி முடியா, ஓரட்டி போடுங்க. மாடு மேல விழுந்துடா. பொம்பளை வந்துட்டு வண்டியில அப்படி போறியா? இறங்கி நிற்கா அப்புறம் போறாக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவா மகாலட்சுமி சிவா செம்மப்புதூர் செம்மப்புதூர். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணை சாரதி சாத்தக்குடி சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் துறை வெற்றி புகழ் மேல மாவிலக்கு மதையான நாயக்கர் நிர்வாக ஆனந்த் சிங்கிலிபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மதையான சிங்கிலிபட்டி முருகன். மூன்றாவது நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது. அண்ணே அண்ணே தலப்பக்கட்டனே தலப்பக்கட்டனே கொஞ்சம் இறங்கி.
கருப்பு மைக் வண்டிக்கு முன்னாடி முந்துதா? முந்துமா மைக் வண்டிக்கு? ஓரம் கட்டுறாங்களா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவ மகாலட்சுமி செம்மப்புதூர் செம்மப்புதார். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. டிரைவர் ஓரங்கட்டே அப்படியே லெப்ட்ல ஓரங்கட்டு, லெப்ட்ல ஓரங்கட்டு, ஓரங்கட்டு நிப்பாட்டுனே, நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க. செல்லச்சாமி முன்ன போயிருங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போதுங்க. பரமசிவ மகாலட்சுமி செம்மப்புதூர் செம்மப்புதார். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போகுது.
சரி ஓரம் கட்டிக்கோ.
பரமசிவ மகாலட்சுமி செம்மப்புதூர் செம்மப்புதூர் செம்மப்புதார்.
நிப்பாட்டிக்கோ கருப்பு, நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலக்காய் மதையானை நாயக்கர் நிர்வாக ஆனந்த் சிங்கிலிவெட்டி இணைந்து இரண்டாவது ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலிவெட்டி முருகன் துணைச்சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை.
பாத்துக்கோயா, பாத்துக்கோயா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டியா.
ஆ விட்டுரு விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலிபட்டி முருகன். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு சிங்கத்தமிழன் சாயல்குடி எஸ்ஆர் சேதுபதி முத்துமாதவன் நினைவாக ஆப்பனூர் சாயல்குடியா வீரகுடி முருக ஐயனாபுரம் மேலே செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா அரியமங்கலம் ஆப்பனூர் உத்தரவாண்டிய தேவரா உதிச்சா குட்டி இடைச்சி சுருணியா.
எதுக்கு வெள்ளை துண்டை வச்சு காட்டி ஓட்டுறாரு அவரு?
ஆ
வெள்ளை துண்டை காட்டி ஓட்டுறாரு.
அதான் போகும் போலம்மா.
அப்படி இருக்கோ?
இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு
ஓடியா கருப்பு, ஓடிக்கா கருப்பு.
மைசூருக்கு முன்ன ஓர மாடு முதல் மாடு, மைசூருக்கு முன்ன ஓர மாடு தான் முதல் மாடு. பரமசிவா மகாலட்சுமி சம்மா போது சம்மா போது. இரண்டாவது ஒன்றுவதற்கு புளியமால் வெற்றி புகழ் மேல மாநிலத்து மணிவான நாயக்கர் நிர்வாக ஆனந்த் பற்றியா.
அழுத்தாம ஓட்டுறான் பாரு தெரியுமா? இவன் தான் மூணாவது மாடு. அழுத்தாம ஓட்டுறான் தெரியுமா?
மூன்றாவது ஒன்றுவதற்கு சாயல்குடி எஸ்ஆர் கிருஷ்ண நாயக்கர்.
மாடு வர வர ஓட்டிக்கிறாரு. மாடு வர வர போயிடும் உங்களுக்கு.
ஆ
நான்காவது ஒன்று ஒடிசா குட்டி நேதாஜி சரவணன் இணைந்து சூரனே. ஐந்தாவது ஒன்று முன்னாள் அமைச்சர் வெற்றியப்பட்டி வீரகுடி முருகா ஏழாதுரை மேல செல்லணும். ஆப்பனூர் சேதுபதியா முப்பலாபுரம் ராஜா ஆப்பனூர் ராஜலிங்கமா மலையாள சிக்கல் வீரரா. ஏழாவது மூன்றாவது நான்காவது
இப்போ தான் ஓட்டுறான். ஓட்டினோடனே மாடு கேப் போடு.
ஓனர் வைக்கிறாரு, ஓனர் வைக்கிறாரு.
இரண்டாவது ஒன்று இருப்பது புளியமார்களுடைய வெற்றி புகழ் வேலை மாநிலத்தை மலையாள நாயக்கர் விளையாட ஆனந்த்.
சாயல்குடி முத்துமாமா நிவாக எஸ்ஆர் சேதுபதி ஆப்பனர். நான்காவது வந்து ஒடிசா குட்டி நேதாஜி சரவணன் இடைச்சி மதியான சிங்கிள்
எங்கேயா
ஏய் இரியா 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 சூப்பர் கருப்பு கருப்பு நிப்பாட்டிக்க.
முருகனா ஆப்பனூர் சேதுபதியா? மதியான சிங்கிள் முருகனா ஆப்பனூர் சேதுபதியா? சுப்பராபுரம் ராஜா. கடுமையான போராட்டம். அண்ணே ரெண்டாவது மாடு பின்னாடி பைக் வந்திருக்கேன்.
ஓ
ரெண்டாவது மாடு பின்னாடி பைக்
ஏய்
வாங்க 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 ஓடு ஓடு ஓடு. யார் அந்த பைக்கு? மூணாவது மாடு பைக்கு மூணாவது மாடு ஓடு.
ஓட்டியா கருப்பு.
இரண்டாவது மூன்றாவது இடத்துல பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்துல முடிப்பதற்கு முதல் மாடு தனியா போயிருக்கிற பரமசிவ மகாலட்சுமி சம்மாப்புக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமார் வெட்டி புகழ் மேல மாநிலத்தை மதியான நாட்டு விவாக ஆனந்த் சிங்கிள் வெட்டியா. மூணாவது நாலாவது இடத்துல பிடிப்பதற்கு ஆப்பனூர் சேதுபதியா சுப்பராபுரம் ராஜா. ஆப்பனூர் சேதுபதியா சுப்பராபுரம் ராஜா. கடுமையான போராட்டம். மூணாவது நாலாவது ரிசல்ட்டை சொல்ல முடியல.
ஓட்டிக்க ஓட்டிக்க கருப்பு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியம்மாள் வெட்டி புகழ் மேல மாதுளந்தாய் மதியான நாட்கள் நிவாக ஆனந்த் சிங்கிள் வெட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மலையான சிங்கிள் வெட்டி முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூணாவது நாலாவது ரிசல்ட்டை சொல்ல முடியல. சாயல்குடி ஆப்பனூரா இடைச்சி யூரணியா? சாயல்குடி ஆப்பனூரா இடைச்சி யூரணியா? எஸ்ஆர் சேதுபதியா சுப்பராபுரம் ராஜாவா? சுப்பராபுரம் ராஜா எஸ்ஆர் சேதுபதியா? மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிக்கல் சாயல்குடி எஸ்ஆர் முத்துமாலம் நினைவாக எஸ்ஆர் சேதுபதி ஆப்பனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமாபுரம் வெட்டி புகழ் மேல மாதுளங்கை மதியான நாயக்கர் நிர்வாக ஆனந்த் சிக்கிலிபட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துமாகமாய் நினைவாக எஸ்ஆர் சேதுபதி ஆப்பனூர் சிங்கத்தமிழன் சாயல்குடி. போட்டுமே. நான்காவது வந்து கொண்டிருப்பது உளிச்சா குட்டி நேதாஜி சரவணன் இடைச்சி யூரணி.
போதும் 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 போதும்.
அண்ணா மாடு அண்ணா பிடிக்க வெள்ள சட்டை கொடி இருக்குல்ல, எல்லாம் இருக்குல்ல, எல்லாம் இருக்குல்ல, ஏன் பிடிக்க? அட்வான்ஸ் பிடிக்கியா?
ஓட்டிக்க கருப்பு.
பிடிக்காத, மாட்டை பிடிக்காத. இரண்டாவது மாடு அவசரத்துக்கு மேல ஏன் பிடிக்கியா? வருஷம் ஃபுல்லா பிடிக்காத உங்களுக்கு தெரியாதா? பின்னாடி மாடு வருதுல செட்ல. இரண்டாவது பரிசு தட்டி சென்ற கலைஞர் புளியமார் கொண்ட வெற்றி புகழ் மேல மாவிளக்கு மதியான நாயக்கர் நிர்வாக 6 சிக்கில வெட்டி. மூன்றாவது பரிசு தட்டி சென்ற கலைஞர் முத்துமாமன் நினைவாக எஸ்ஆர் சேதுபதி ஆப்பனூர் சிங்கத்தமிழன் சாயல்குடி. நான்காவது பரிசு தட்டி சென்ற கலைஞர் ஒடிசா குட்டி நேதாஜி சரவணன் இடைச்சி ஊரணி. இருங்க இருங்க, அந்த தப்பா போட்டு தப்பா போட்டு.
என்ன குமார்?